தேவகோட்டை அபிராமி உட்பட கிட்டத்தட்ட ஒரு 1000 பேச்சாளர்களை உருவாக்கி பயிற்சி கொடுத்து தொலைக்காட்சியிலே வாய்ப்பு கொடுத்தவன் நான் தான் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. தொலைக்காட்சியிலே வருகிற அனைத்து நகைச்சுவை நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் தான் ஆரம்பத்திலே வித்திட்டு அனைவரையும் பயிற்சி கொடுத்தோம் என்பதெல்லாம் உங்களுக்கு நினைவு வராது. பல தொலைக்காட்சியிலே மாமா மாப்பிள்ளை, பொண்டாட்டி தேவை, இம்ச அரசி, மடிப்பாக்கம் மாதவன், தியாகம் போன்ற தொடர்களிலே நீண்ட நெடு நாட்கள் நடித்த நடிகர் என்பதும் உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. சில திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். 5000 6000 பட்டிமன்றங்களிலே அவர் பேசியிருக்கிறார் என்கிற செய்தி எங்களை போன்ற நண்பர்களுக்கு என்னை பற்றி தெரியும், உங்களுக்கு தெரியாது. காரணம், உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் எப்போது ஆடப்போகிறது பாடப்போகிறது என்பது மட்டும்தான். உண்மைனா நான் சொன்னது உண்மைனா எல்லாரும் கைதட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். என்னையா நீ எல்லாம் பேசி என்ன பண்ண போகிற? எங்களோட பிள்ளையெல்லாம் மேக்கப் போட்டு அந்த மேக்கப் கலையிற அளவுக்கு வந்துச்சு. சாதா மேக்கப் போட்டா அழிஞ்சு வந்து HD makeup போட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். நீ என்னமோ உலக சேப்பு மாதிரி வந்து நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்கிற நினப்பு உங்க மனசுல இருக்கும். நான் அந்த ஆண்டு விழாவிலே நான் 6வது 7வது படிக்கிறப்பெல்லாம் அந்த ஆண்டு விழாவிலே நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? நாடகத்தில் நடிக்கிறதுக்காக நான் படிக்கிற காலத்துல எங்க ஸ்கூல்ல டாப்பஸ்ட் நாடக நடிகர், நகைச்சுவை நாடக நடிகர் நான் தான். நான் 5 நாள் சாப்பிட மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நடிக்க போறங்கிற நினப்புலே ரோட்ல கூட அப்படியே நடந்து வரும்போது அப்படியே தான் வருவேன். எங்க டீச்சர் சொல்லுச்சு, டேய் நீ வீரபாண்டிய கட்டபொம்மனா நடிக்கிறாய்டா, அதனால ஒரு மீசை செட் பண்றான்னுச்சு. மீசைக்கு எங்க போறதுன்னு எனக்கு தெரியல. நான் படிச்சது 8வது. அப்ப மாமனா மச்சானா மானங்கட்ட வயல்னா மனப்பாடம் பண்ணிட்டேன் குத்தி குத்தி. எங்களோட வயலுக்கு வந்தாயா, களை எடுத்தாயா, நாற்று நட்டாயா, நெஞ்சில குத்திட்டேன், மீசை இல்லை. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு கவலையோட வந்து வீட்டுல படுத்தேன். என்னோட கூட பிறந்த அக்கா அழகா கூந்தலை விரிச்சு படுத்து போட்டுருச்சு. கத்திரி தேடினேன். அப்பெல்லாம் கத்திரியெல்லாம் வீட்டுல இருக்காது. ஒரு அருவா இருந்துச்சு, எடுத்துட்டு வந்து கூந்தலை நறுக்கிட்டு, நறுக்க தெரிஞ்சவன் விட்டா நறுக்கல, மொத்தத்தையும் நறுக்கிட்டேன். ஆர்வமா எங்க டீச்சர்கிட்ட போய் நின்று, எங்க அம்மா, எங்க அப்பத்தா, எங்க ஆயா, எங்க அக்கா 4 பேர் வந்துட்டாங்க. விளக்கமா தூக்கிட்டு அடிக்கிறது. ஒரு மீசையினால என்னுடைய நாடக ஆசை போனது. மறுபடியும் கல்லூரியில நடிக்கும் போது நான் பொம்பளை வேஷம், போட்டா நல்லா இருக்குமா, வடிவேலுக்கு போட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இருந்தாலும் நான் நல்லா பரதம் ஆடுவேன், கரகம் ஆடுவேன், எல்லா கலையிலும் இருந்ததுனால தான் நான் டிவி சினிமாக்கெல்லாம் போக முடியுது. சன் டிவி அரட்டை அரங்கத்துல 20 ஆண்டு காலம் விசுவையும் ராஜேந்திரையும் இயக்க முடிந்தது என்று சொன்னால் நான் பள்ளியிலே படிக்கிற போது இவர்கள் கொடுத்த பயிற்சி. அப்போ பொம்பளை பிள்ளை வேடம் போடணும்.
எங்க மிஸ் சொன்னுச்சு காலேஜில் ஸ்கூல்ல இந்த மாதிரி +1 +2 படிக்கும்போது தான், தம்பி ஒரு சேலையும் ஒரு ஜாக்கெட்டும் எடுத்துட்டு வந்துரு, பாவாடை துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்து குறிச்சு கொடுத்துது. எங்க போய் வாங்குறது டீச்சர் ஜாக்கெட்டுன்னு? ஏன்னா உங்க வீட்டுல எங்கேயாவது இருக்கும் கேள்றான்னு போய் வீடு எல்லாம் தேடி பார்த்தேன், ஏன் அளவுக்கு இல்லை. ரொம்ப பேருக்கு தெரியாது, பெண்ணு ஆணு குண்டா இருந்தா பெண்ணோட சட்டை ஆணுக்கு பத்தாது. ஒரு பெண் குண்டான பெண்ணுகிட்ட போய் ஜாக்கெட்டை வாங்கி ஆண் வேஷத்துக்காக போட்டா பத்தாது, எக்ஸ்ட்ரா அளவு வேணும். அதான் இருக்கிறதுலே பீம்பாய் மாதிரி ஒரு குண்டு அம்மாட்ட தான் நம்ம தூக்க முடியும். நானும் எங்க ஊரு பூரா தேடி பார்த்தேன், கிடைக்கல. எங்க ஊர்ல ஒரு 80 வயசு பாட்டி நல்ல குண்டு 150 கிலோ இருக்கு. அது துணியை கலட்டி போட்டு குளிச்சது. நான் ஓரமாய் பார்த்தேன், என்னடா சாக்கு மாதிரி இருக்கு, உருவிட்டு வந்துட்டேன். ஆக இந்த நாடகம், சினிமா, கலை நிகழ்ச்சி, ஆண்டு விழாவில ஒரு மனுஷன் எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா? நடிகர் முத்துச்சிப்பினுடைய விழாவில் கூட நான் தான் பேசுறேன். முதல் முதல்ல பப்புனா நடிச்சேன்னு சொன்னேன். இந்த நடிப்பு என்பது சாதாரணமா எல்லாருக்கும் வராது. அதுலயும் இந்த நாடக விழா, இந்த அதை போல நம்முடைய ஆண்டு விழாவில பிள்ளைய ஆடுவா இல்லையா, பெத்தது ஆடுவா. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இப்படி காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு. அன்னைக்கு முந்தா நாள் ஒரு தேவகோட்டையில நிர்மல் ஸ்கூல் ஆண்டு விழாவுக்கு போயிருந்தேன். இந்த பிள்ளைங்க ஆடும்போது டீச்சர் ஆடிக்கிட்டே இருந்துச்சு, இப்படி ஆடிச்சு. நான் பிள்ளைகளை விட டீச்சர் நல்லா இருக்கேன்னு திரும்ப பக்கத்துல உள்ள என் பிள்ளைய பாடுறா அப்படின்ட்டு. ஆக இந்த ஆட்டம் பாட்டம் என்பது தாய்மார்கள் பார்க்கணும், எவ்வளவு செலவு பண்ணி என்ன மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு. இதற்கு இடையாக நாங்கள் நிற்கவில்லை. ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லி விடுகிறேன். நாங்கெல்லாம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நான் ஜெயச்சந்திரன் நல்லா பேசுவோம். அதுக்காக எங்களை கூட்டம் வந்ததில்ல, பயப்படாது. இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு முடிச்சிருவாங்களோன்னு நினைக்காதீங்க. 2 செய்தி உங்களுக்கு சொல்லு. பிள்ளைகளை எல்லாம் நம்ம வளர்க்கிறோம். எத்தனை பிள்ளைகள் இங்க வந்து ஓரளவுக்கு நான் சொல்றது தெரிஞ்சுக்க போற பிள்ளைகள் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் சொல்றது புரிஞ்சதுன்னா நல்லா கைதட்டுங்க. உலகத்திலே கிடைக்க முடியாத ரெண்டே ரெண்டு பிறவி எது தெரியுமா? ஒன்று தாய், இன்னொன்று ஆசிரியர். தாய் கூட பெற்று விட்டு காலையில ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பேசாம இருந்த ஒரு குழந்தை தாயோட பழகுற நேரம் 5 மணி நேரம் தான். மிச்ச நேரம் பூரா டீச்சர்ஸ் தான் வளர்றான். நீங்க கூட அடிக்கடி என் புள்ள என் புள்ள என் புள்ளைன்னு பிள்ளைகளை சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனா அந்த டீச்சர்ஸ் பூரா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இது என் புள்ள, இது என் புள்ள, என் பிள்ளை. தன் பிள்ளையை கூட பார்க்காமல் உங்கள் பிள்ளைகளை கருத்தாக வளர்ப்பவர்கள் தான் ஆசை. பரவாயில்ல, அறிவான இடத்துல தான் பேசுறேன். திருப்பத்தூர்ல இந்த ஸ்கூலை சேர்ந்த ஒரு பையன் சிங்கமுனரியில போய் ஒரு டீ கடையில போய் முட்டை போண்டா எடுத்து சாப்பிட்டான்.
டீ கடைக்காரன் இந்த அமீர் பாஷா ஸ்கூல்ல படிக்கிற அந்த பையன் கேட்டிருக்கான், நான் திருப்பத்தூர்ல படிக்கிறேன் சார், முட்டை போண்டா என்ன விலைன்னா 10 ரூபாய் எடுத்து இவனே கொடுத்துட்டான். அந்த கடைக்காரன் சொன்னா, என்ன முட்டை போண்டா 10 ரூபாய்க்கு வாங்குறேன்னு நான் கிறுக்கு போயிடலடா, இந்த முட்டை போண்டாவோட விலை 110 ரூபான்னு அந்த கடைக்காரன். வெள்ளைக்காக்கா வெளி மல்லாக்கா பறக்கிற எல்லாரும் நம்புவாங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சவன் நம்ப மாட்டான். அவன் சொன்னா எப்படிடா 110 ரூபான்னா? டீ கடைக்காரன் சொன்னா முட்டை போண்டாக்குள்ள முட்டை இருக்கும், எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பாருங்க. இந்த முட்டையை கொண்டு நீ அடை வச்சு பாத்தீங்கன்னா 22 நாள்ல குஞ்சு பொரிக்கும். அதை 6 மாசத்துல வளர்த்து திருப்பத்தூர் சந்தையில வீடா 100 ரூபா போகும்னான் இருக்கேன் அப்பாவே. நம்ம ஆளு பார்த்தான், எப்பவுமே அறிவுக்கு அறிவு போட்டியிடணும். நம்ம திருப்பத்தூர் பாஷா ஸ்கூல்ல படிச்ச பையன் டவுசருக்குள்ள கையை விட்டு ஒரு புளியங்கொட்டை எடுத்து, சார் இதை வச்சுக்கிறீங்க சார் 110 ரூபாய்க்குன்னா. அவன் சொன்னா லூசு படம், இது எப்படா 110 ரூபாய்க்கு சமமாகும்னா. அதுக்கு இவன் சொன்னா, அமீர் பாஷா ஸ்கூல்ல படிச்ச பையன், இதை கொண்டே நீ உங்க வீட்டுல பின்னாடி ஊண்டி வை, மண்ணை போட்டு மூடு, 6 வாரத்துல செடியாயிரும், 6 வருஷத்துல மரமாயிரும், புளியம்பழம் காக்கி அந்த புளியம்பழத்தை உழுப்பிட்டு முட்டை போண்டாக்குள்ள காசை எடுத்து மிச்சத்தை தாடாங்க. நம்ம ஸ்கூல்ல அவன் எவ்வளவு அறிவாளியா இருப்பான். அவன் கேட்டான், அந்த முட்டை இந்த புளியங்கொட்டையை வாங்கி வாயில போட்டா கடக்குன்னு கடிச்சிட்டான். கடிச்சோன்னு சொன்னான், ஒரு அறை விட்டா அந்த ஸ்கூல் பையில, ஏன்டா வறுத்த புளியங்கொட்டை எப்படிடா முளைக்கும்னா அவன் அறிவோட. அமீர் பாஷா ஸ்கூல்ல படிச்ச பையன் சொன்னா, ஏன்டா அவிச்ச முட்டை குஞ்சு பொறிக்கையில நான் நம்போட, வறுத்த புளியங்கொட்டை முளைக்கையில நீ நம்ப மாட்டியாடா. இது ஒரு பதில். ஆக அறிவு சார்ந்த பிள்ளைகளை தயார் பண்ண வேண்டும். அதை காட்டிலும் உணர்வு சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, பண்பு சார்ந்த பிள்ளைகளை உருவாக்குவதுதான் பள்ளி. இன்னொரு செய்தியை சொல்லி முடிச்சிடறேன். இதோ சின்ன குட்டி கதை, பிள்ளைகளுக்கு அப்படி சொன்னாதான் எடுபடும். ஏன்னா நாங்க பல மேடைகள்ல பேசுற அனுபவத்தினால உங்களுக்கு சின்ன கதையை சொல்லிட்டு முடிச்சிடறேன். இது 12வது 10வது படிச்சுக்கு மேல போற பிள்ளைகள் பெற்றோரை எப்படி கவனிக்கணும். முத சொன்னது ஆசிரியர் எப்படி இருக்கிறார்கள், அடுத்து மாணவனுடைய அறிவை பற்றி சொன்னேன். இப்போ இந்த மாணவ மாணவிகள் எப்படி இருக்கிறார்னு சொல்றேன். இங்க 12வது படிக்கிற பிள்ளைங்க யாராவது இருந்தா கை தூக்க, பொம்பளை பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல இல்ல அந்த மேக்கப்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி இருக்கிறான். இந்த அமீர் பாஷா ஸ்கூல்ல 12வது படிச்சு பாஸ் பண்ணி சென்னையில போய் ஒரு பள்ளி கல்லூரியில இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு 4 வருஷம் முடிஞ்ச உடனே ஹைதராபாத்ல அந்த அம்மா அந்த பொண்ணுக்கு டிசிஎஸ்ல வேலை கிடைக்குது. முதல் மாச சம்பளம் 40,000 ரூபாய் என்ஜினியருக்கு. அந்த பொண்ணு வாங்கிருச்சு. அதோட ஃப்ரெண்டு மெட்ராஸ் பொண்ணு வந்து அதே மாதிரி 40,000 சம்பளம் வாங்கிச்சு. இந்த ரெண்டு பொண்ணு பேசிக்கிச்சு, அடியே 40,000 முதல் சம்பளம் வாங்கியிருக்கிறோம், பாடி ட்ரெஸ் எடுப்போம், சினிமாவுக்கு போவோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல சாப்பிடுவோம்னு மெட்ராஸ் பொண்ணு சொல்லுச்சு. இந்த அமீர் பாஷா ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ்ல படிச்சு போய் வேலை வாங்கின அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுச்சு? பைத்தியக்காரி, முத மாச சம்பளத்தை நம்ம செலவழிக்கிற காடி வாங்கினா நேர திருப்பத்தூர் போய் நம்ம பெத்த தாயும் தாப்பன் காலில் விழுந்து கும்பிட்டு கொடுக்கணும் அப்படின்னு இங்க படிச்ச பிள்ளை சொல்லுது.
ரெண்டு பிரிஞ்சிடுறாங்க. இங்க படிச்ச பொண்ணு அங்கிருந்து புறப்பட்டு திருப்பத்தூர் வந்துருது. வந்தோடனே அப்பா அப்படி உட்கார்ந்துருக்காரு, ஜெயச்சந்திரன் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காரு. தாய் அப்படி கீழே உட்கார்ந்துருக்கிறான். நேரம் அந்த பொண்ணு ஓடி வந்து என்ன பண்ணுது, அம்மா முத மாச சம்பளம் தாம்மா வச்சுக்கமான்னு கொடுக்குது. அந்த அம்மா சொல்லுது, அடி பைத்தியக்காரிச்சி, இதுக்கா உன்னை வளர்த்தேன், கிறுக்கா வளர்த்திருக்கேன்டி, உனக்கு இது உன்னைய வளர்த்ததுக்கும் பெத்ததுக்கும் கொஞ்சம் அரளி விதையை வாங்கி போட்டு ஒண்ணு செத்துருக்கலாம் அப்படின்னா, இல்ல உன்னை கொண்டிருக்கலாம் அப்படின்னுச்சு. ஏமா அப்படி சொல்றேன்? பெத்த அப்பன் குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்து இருக்கிறாரு, உனக்காக வெயிலையும் வேணாலையும் போய் வயக்காட்டிலையும் உழுது பயிரிட்டு சிரமப்பட்டு உழைச்சு பீஸ் கட்டின அப்ப எங்க உட்கார்ந்துருக்காரு, அவர் கையில உன்னை குடுறீங்குது. இந்த பொண்ணு திருப்பி அவங்க அம்மாட்ட சொல்லுச்சு, நீ தாம்மா லூசு, உனக்கிட்ட கொடுத்தாலும் கொடுப்பேன் தவிர அந்த அம்மாட்ட அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன். திருப்பி அந்த அம்மா சொல்லுது, அடி பாவி, நான் உன்னை இடுப்புல தாண்டி உட்கார தாண்டி தூக்கி வளர்த்தேன், நீ இடுப்புல உட்காரும் போது என் தலையை விட உன் தலை கம்மியா இருக்கும் உயரம், எனக்கு தெரிஞ்சது போதும்னு உன்னை வளர்த்தேன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு. ஆனா உங்க அப்பன் பூமாரியம்மன் கோயில் திருவிழாவில் தோல்ல உன்னை தூக்கி வச்சுக்கிட்டு மேல தெரியும், ஏன் தெரியுமா? தனக்கு தெரியாதும் தன் பிள்ளைக்கு தெரிய வேண்டும் என்று கஷ்டப்பட்டு வளர்த்தவர் உங்க அப்பா. அவர்கிட்ட கொண்டே குடி. திருப்பி அந்த பொண்ணு, அந்த அம்மா, அந்த பொண்ணு சொல்லுது அம்மாட்ட, முடியாதும்மா, அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன், உன்னை தான் கொடுப்பேன். அப்பதான் அந்த அம்மா கேட்டா, ஏன்டி ஏன் மெட்ராஸுக்கு போய் ஹைதராபாத் போய் லூஸ் குடிச்சிருச்சா, பெத்த அப்பன்ட்ட குடின்னு. அப்ப இந்த ஸ்கூல்ல, பாபா ஸ்கூல்ல படிச்சு இன்ஜினியரிங் படிச்சு வேலையில இருக்க அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுச்சு, அம்மா அந்த அப்பா இருக்காங்களே, அப்பாட்ட போய் நான் 10th படிக்கையில 4000 ரூபாய் ஃபீஸ் வேணும்னு கேட்டேன், அப்பா கொடுத்தாங்க. கொடுக்கும் போது எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, வாங்கும் போது என் கை கீழே இருந்துச்சு. 12வது படிக்கும் போது போய் கேட்டேன், 12,000 ரூபாய் ஃபீஸ் வேணும்ப்பா தாங்கன்னு. அப்பா கொடுத்தாங்க. கொடுக்கும் போது அவர் கை மேல இருந்துச்சு, வாங்கும் போது என் கை கீழே இருந்துச்சு. அப்பா இன்ஜினியரிங் காலேஜ் போறப்ப 40,000 ரூபாய் ஃபீஸ் வேணும்னு அப்பாட்ட போய் கேட்டேன். அப்பா 40,000 ரூபாய் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வெயில்ல வேகாத வெயில்ல போட்டு நெருப்புகளை விழுந்து எந்திரிச்சு கொண்டாந்து கொடுத்தாரு. கொடுக்கும் போது எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, அந்த ரூபாயை வாங்கும் போது எங்க கை கீழே இருந்துச்சுமா. இன்னைக்கு நான் போய் 40,000 எங்க அப்பாட்ட கொடுத்தேன்னா என் கை மேல போயிரும், எங்க அப்பா கை கீழே போயிடும். நான் சாகிற வரை எங்க அப்பா கை கீழே போகக்கூடாதுமா. என் ஆயுள் உள்ளவரை என் தகப்பனுடைய கை கீழே இறங்கக்கூடாதுன்னு நினைச்சா பாருங்க, அதுதான் இந்த பள்ளிக்கும் படித்த பள்ளிக்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் சிறந்தது. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக உருவாகுங்கள். தாய் என்பவள் சாதாரணமானவள் அல்ல. தாய் என்றால் பெறுதல், ஈ என்றால் கொடுத்தல், பெற்றுக் கொடுக்கிற தெய்வம். எல்லாம் படிச்சிருப்பீங்க, மாதா பிதா குரு தெய்வம்னு. முதல்ல மாதா தான், அவள் காட்டினால் தான் பிதா தந்தை, இந்த இருவரும் காட்டினால் தான் குரு, இந்த மூவரும் காட்டினால் தான் தெய்வம்.
இதைத்தான் இந்து மதமும் சொன்னது, இதைத்தான் கிறிஸ்துவ மதமும் சொன்னது, இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். அன்பு, அதை பரப்புங்கள், அனைவரும் ஒழுக்கமாக வாழுங்கள், நேர்த்தியாக வாழுங்கள். கல்வி ஒன்றுதான் அழியாதது, மற்ற எல்லாம் கிடைக்கும், எப்ப வேணாலும் கிடைக்கும், எந்த சந்தர்ப்பத்திலும் எல்லாம் கிடைக்கும். காதல், அன்பு, வீரம், காதல் எல்லாம் கிடைக்கும். கல்வி கிடைக்கிற கோயில் இங்கே. இந்த அமீத் பாஷா கோயிலை கோயிலாக நினைத்து படித்து, பக்தர்களாக படித்து உயர்ந்த இடத்துக்கு வாருங்கள். டெல்லியிலே, பாம்பேயிலே, அமெரிக்காவிலே, இந்தோனேஷியாவிலே, பிலிப்பைன்ஸிலே நல்ல வேலைக்கு போகுங்கள். குடும்பத்தை கவனியுங்கள், பெற்றவர்களை பாருங்கள், பெற்றவர்களை முதியோர்களுக்கு சேர்க்காமல் வைத்துக் கொள்ளுங்கள். மாமியா மாமனாரையும் முதியோர் இல்லத்திலே சேர்க்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நல்ல வளமான பள்ளி, நல்ல கருத்துக்களை சொல்லுகிற ஆசிரியர் பெருமக்கள், நல்ல பிரின்சிபால், உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என்று அல்லாவையும் எங்கள் கடவுள் சிங்கம்புணரி சேவக பெருமானை வணங்கி எல்லா எதிர்காலமும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.